வணக்கம். என் பேர் வந்து சங்கீதா பாபு. நான் சென்னை அம்பத்தூரில் வசித்து வசிச்சுட்டு வரேன். நான் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஜூனியர் அசிஸ்டன்ட் கேடரில் என்னோடய பணி புரிஞ்சுட்டு வரேன். நான் எனக்கு வந்து ஏஎல்பி நான் எப்படி உள்ளே வந்தேன்னா, யூடியூப்பில் வந்து ராஜேஷ் ஐயா அவர்கள் வந்து ஓம் சரவண பவ சேனலில் வந்து ஏஎல்பி பற்றி இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருந்தார். அப்போ இது எனக்கு புதுமையாக இருந்தது. இது எப்படி நம்ம கற்றுக்க முடியும், பதினஞ்சு நாள்லலாம் கற்றுக்க முடியுமா, ஏஎல்பின்றது ஜாதகம்ன்றது வந்து வழி வழியாக படிச்சுட்டு வராங்க, அவங்க தான் அதை சொல்லுவாங்க அப்படின்றது ஒரு தாட் இருந்தது. எனக்கு ஒரு ரெண்டு மூணு இஷ்யூஸ் விஷயங்களை வந்து ஜாதகம் வந்து ஒரு ஒரு எண்பது வயசு தாத்தா ஒருத்தர் சொன்னார். அது எனக்கு ரொம்ப பொருத்தமாக இருந்தது. இதெல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். இப்படிலாம் ஒரு ஜாதகத்தில் சொல்ல முடியுமான்னு ஒரு ஒரு ஃபீல், ஒரு கொஷின் இருந்தது. சரி ஏஎல்பி அப்படின்னா நம்மளும் கற்றுக்க ட்ரை பண்ணலான்றப்ப காலையில் நாலரை மணி தான் அதை கண்டிப்பாக அட்டன் பண்ண முடியும். நாங்கள் அப்பயே இது நமக்கு சூட் ஆகாது, நாலரை மணிக்கு நம்ம என்னைக்கு எந்திரிச்சு இருக்கோம், நமக்கு நைட்டெல்லாம் உட்காந்து வேலை செய்ய சொன்னாலும் ச சர்டிஃபிகேட் போடுறதுலேருந்து எல்லாமே நைட்டு கூட பண்ணுவோம், காலையில் சீக்கிரம் எந்திரிக்க மாட்டேன். அதனால் அப்போ ஒரு பிரேக்கு இது பண்ணேன். இல்லைன்னா நான் இன்னும் இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கற்றுருப்பேன். அதுக்கப்புறம் நான் ஒரு வாஸ்து கிளாஸ் அட்டன் பண்ணுறப்ப அங்கே ஒரு ரெண்டு மூணு ஏஎல்பி நபர்களை பார்த்தேன். ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்காங்க. அவங்களோட வா வாழ்வியல் விஷயம் வந்து வேற மாதிரி இருந்தது. ஸோ நம்ம இதை கற்றுக்கலாம் அப்படின்றது எனக்கு ஒரு உள்ளுணர்வு தோணுச்சு. திருப்பி அடுத்த வா ஏஎல்பி கிளாஸ் வரப்ப நான் இதை வந்து கற்றுக்க இது பண்ணேன். நானே ஜாயின் பண்ணிட்டேன். ஆனால் எனக்குள்ள ஒரு பயம் ஐயம் இருந்தது. என்னென்னா, எத்தனை நாள் அட்டன் பண்ண போகிறோமோ, எத்தனை நாள் விட போகிறோமோ தெரியல, நாலரை மணி கிளாஸ் எல்லாம் நம்ம என்னைக்கு பெருசாக எழுந்திரிச்சிருக்கிறோம், சரி பார்ப்போம், நம்ம நம்மளோட பெஸ்ட்டு ட்ரை பண்ணலான்னு இருந்தேன். ஒன் ஆர் டூ டேஸ் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சேன். அதுக்காக நான் நிறைய ஒரு மாதிரி எனக்குள்ளே சங்கடமான அதெல்லாம் இருந்தது. ஆனால் கிளாஸஸ் வந்து திருப்பி திருப்பி அவங்க எடுத்ததுனால அதை நான் சால்வ் பண்ணிக்கினேன். என்னென்னா, இப்போ வந்து நான் அலாரம் இல்லாத எந்திரிக்கிறதுன்றது எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்குது. நானா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நம்ம ஒரு விளக்கு ஏற்றுறோம் அப்படின்றப்ப ஏதோ ஒரு கொடுப்பினை இருக்க மாதிரி இருக்குது. நம்மளால நம்மளாலையும் இதெல்லாம் செய்ய முடியுது அப்படின்ற ஒரு ஃபீல் நமக்குள்ள இருக்கு. ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு. ஒரு நாள் வந்து ஒரு லென்த்தான நாளாக கிடைக்குது. ஏழு மணி வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் தூங்கிட்டு இருந்து அந்த டைம் ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடி எழுந்திரிக்கிறோம். அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக அவ்வளோ ஒரு பெரிய லென்த்தான நாளாக கிடைக்கிறதுன்றது பெரிய விஷயமா இருக்கு. அப்புறம் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்ற கேள்வி எனக்குள்ள அடிக்கடி நடக்கும். ஏன்னா ஒரு சிலர் வந்து பெண்கள் வந்து வீட்டில் ரொம்ப சந்தோஷமா ஜாலியாக இல்லை ஏதோ ஒன்று அந்த எப்படி சொல்றது, ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு பேசிட்டு சுத்துறது, கோவில் போகிறது, இப்படி இருப்பாங்க. ஆனால் நான் வந்து பிஸி ஷெடியூலாக இருக்கும், வீட்டில் ஒர்க்கு, அம்மா வீட்டுக்கு போனால் அங்கே ஒரு அங்கே இருக்கிற ஒர்க்குங்க, அங்கே இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸுங்க, இந்த சைடு மாமியார் வீட்டுக்கு போனால் அங்கே இருக்கிறத சார்ட் அவுட்டோ இல்லை ஏதோ ஒன்று அங்கே இருக்கிற பிரச்சனைகளை பே இது பேசுறது, அங்கே ஒர்க் பண்ணுறது. ஆஃபீஸ் போனோன்னா ஆஃபீஸ்லேயே என்னோட ஆஃபீஸ்லேயே ஒரு சிலர் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாங்க. அது எனக்கு எனக்கு அதிகமான ஒர்க்கு ஒர்க் இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஏன் அப்படின்றது ரொம்ப நாளாக இருந்தது எனக்குள்ள. கடைசியில் நித்யா சங்கர் மேடம் அவர்களால் வந்து என்னோட ஆசிரியர் அவங்க கர்மா கிளாஸ் ஒன்று எடுத்தாங்க. என்ன இது, என்னோட கேள்வியெல்லாம் உடஞ்சிடுச்சு. என்னோட என்னோட கனத்த மனம்லாம் ரொம்ப லேசாயிடுச்சு. இவ்வளோதான், இதுதான், இது தெரியாத நம்ம இவ்வளோ நாள் நம்மளை நம்மளே வருத்திக்கணும், நமக்கு மட்டும்தான் இப்படிலாம் நடக்குதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். இது எல்லாமே நம்மளோட கர்ம பலன்கள். அப்போ அதெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணிக்கிறோன்றப்ப ரொம்ப மனசு ரொம்ப லேசாக இருக்குது. இது நடந்து ஒரு இருபது நாள் மேலே இருக்கும் இந்த கிளாஸ் எடுத்து. இன்ன வரைக்கும் நான் என்னோட மனசை ரொம்ப லேசாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இது நடக்கிறது இதுக்கு தான், நம்ம இதை ஏற்றுக்கணும், இது வந்து இது இப்படியே போட்டோம் அப்படின்ற மாதிரி அது ஏற்றுக்கிட்டேன், அது சரியா இருக்கு. இப்போ என்னோட ஒவ்வொரு மூமெண்ட்டும் வந்து ஒரு விழிப்புணர்வோட போகுது. இது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நான் இதை செய்யறேன்னா இது எனக்கு நான் இது வந்து எனக்கு நல்வினையா தீவினையா, இது என்னோட கர்மால எப்படி இதுவாகுதுன்றத ஒரு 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 ஃபிளா அப்படியே ஒரு ஃபிளாஷ் ஆஃப் லைட்ல மாதிரி வந்து நான் அதை செயல்படுத்திட்டே இருக்கேன். எனக்கு ரொம்ப மாற்றமா இருக்கு. இதை டிசைன் பண்ணி கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு இதை இதுக்காகவே இந்த கர்மா கிளாஸ்க்காகவே நான் நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து ஆசிரியர்களை பற்றி சொல்லாத இருக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் வந்து இந்த கிளாஸ்ல எப்படின்னா டு the top ப்ரொஃபஷ்னல்ஸ்ல இருந்து இதை பத்தி ஒண்ணுமே தெரியாத கட்டம்னா கட்டம்னா என்ன, எத்தனை பேர்ல வரிசைப்படுத்துறதுல இருந்து நட்சத்திரங்களோட பெயர்கள், வரிசைகள், எனக்கு எதுவுமே அதை பத்தி தெரியாது. பன்னிரெண்டு கட்டம் தெரியும், அதை வரிசைப்படுத்தி சொல்ல தெரியாது. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல என்னோட குடும்பத்தோட நட்சத்திரம், குடும்ப நபர்களின் நட்சத்திரம் மட்டும்தான் எனக்கு தெரியும். அதோட அது அந்த அதை வந்து வரிசைப்படுத்த தெரியாது. இப்படி இருந்த என்ன மாதிரி ஆளுங்களுக்கும் வந்து ஆஹ் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு கிளாஸ், அதுக்கு மட்டும் கிளாஸ்ன்னு இல்லாத அடிப்படையே தெரியாதவங்கல இருந்து கொண்டு வராங்க. அதுக்கான அதுக்கான ஒரு அமைப்பை வந்து இவங்க அதுக்கான ஒரு பாடத்திட்டமா கொண்டு வந்தது வந்து பெரிய விஷயமா இருந்தது. பேசிக்ல இருந்து எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடிஞ்சுது, எல்லாராலையும் படிக்க முடிஞ்சுது.
ஆஹ் ஒரு சிலர் வந்து கொஷின்ஸ் வந்து கேள்வி நேரம்ன்றப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப அவங்களுக்கு தெரிஞ்சதுல அதீதமா ஏதாவது கேட்பாங்க. அப்ப எங்களுக்கு புரியாத இருக்கும். அப்ப எல்லா ஆசிரியர்களும் எப்படி உருவாக்கப்பட்டிருக்காங்கன்னா, யார் எங்க போனாலும் ஏஎல்பியோட லோகா லோகோ will அம்பு மாதிரி அவங்கள வந்து இலக்கை நோக்கிய குறிக்கோள், எல்லாரும் இதை புரிஞ்சுக்கணும். ஸோ கிளாஸை அந்த எல்லாரும் புரிஞ்சுக்கிறத விட்டு பெருசாக வெளியே போயிட்டு ரெண்டு நபர்கள் நாலு நபர்களுக்கான கிளாஸ் இல்லை அப்படின்ட்டு அவங்கள அப்படியே கொண்டு வந்து அந்த குறிக்கோளில் உட்கார வைக்கிறாங்க. அதே மாதிரி திருப்பி திருப்பி குழந்தைக்கு சொல்ற மாதிரி, அப்பா அமுதா மேடம் வந்து சொல்லவே வேண்டாம், ஒரு ஒரு குழந்தை தான், நாங்கள் எல்கேஜி போயிட்டு வந்துட்டோம். அவங்க ஆடிட்டு அந்த கை வந்து தலை ஒண்ணுன்னா தலை, அதுல வந்து நம்மளோட பு புகழ் கீர்த்தி அப்படின்ட்டு என்னோட கனத்த மனம்லாம் ரொம்ப லேசாயிடுச்சு. இவ்வளோதான், இதுதான், இது தெரியாத நம்ம இவ்வளோ நாள் நம்மள நம்மளே வருத்திக்கணும், நமக்கு மட்டும்தான் இப்படிலாம் நடக்குதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆஹ் இது எல்லாமே நம்மளோட கர்ம பலன்கள். அப்ப அதெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணிக்கிறோன்றப்ப ரொம்ப மனசு ரொம்ப லேசா இருக்கு. இது நடந்து ஒரு இருபது நாள் மேல இருக்கும் இந்த கிளாஸ் எடுத்து. இன்ன வரைக்கும் நான் என்னோட மனசை ரொம்ப லேசா ஃபீல் பண்றேன். ஏன்னா இது நடக்கிறது இதுக்குதான், நம்ம இதை ஏத்துக்கணும், இது வந்து இது இப்படியே போட்டோம் அப்படின்ற மாதிரி அது ஏத்துக்கிட்டேன், அது சரியா இருக்கு. ஆஹ் இப்ப என்னோட ஒவ்வொரு மூமெண்ட்டும் வந்து ஒரு விழிப்புணர்வோட போகுது. இது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நான் இதை செய்யறேன்னா இது எனக்கு நான் இது வந்து எனக்கு நல்வினையா தீவினையா, இது என்னோட கர்மால எப்படி இதுவாகுதுன்றத ஒரு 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 ஃபிளா அப்படியே ஒரு ஃபிளாஷ் ஆஃப் லைட்ல மாதிரி வந்து நான் அதை செயல்படுத்திட்டே இருக்கேன். ரொம்ப மாற்றமா இருக்கு. இதை டிசைன் பண்ணி கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு இதை இதுக்காகவே இந்த கர்மா கிளாஸ்க்காகவே நான் நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து ஆசிரியர்களை பற்றி சொல்லாத இருக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் வந்து இந்த கிளாஸ்ல எப்படின்னா டு the top ப்ரொஃபஷனல்ஸ்ல இருந்து இதை பத்தி ஒண்ணுமே தெரியாத கட்டம்னா கட்டம்னா என்ன, எத்தனை பேர் அதுல வரிசைப்படுத்துறதுல இருந்து நட்சத்திரங்களோட பெயர்கள் வரிசைகள் எனக்கு எதுவுமே அதை பத்தி தெரியாது. பன்னிரெண்டு கட்டம் தெரியும், அதை வரிசைப்படுத்தி சொல்ல தெரியாது. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல என்னோட குடும்பத்தோட நட்சத்திரம், குடும்ப நபர்களின் நட்சத்திரம் மட்டும்தான் எனக்கு தெரியும். அதோட அதி அந்த அதை வந்து வரிசைப்படுத்த தெரியாது. இப்படி இருந்த என்ன மாதிரி ஆளுங்களுக்கும் வந்து ஆஹ் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு கிளாஸ், அதுக்கு மட்டும் கிளாஸ்ன்னு இல்லாத அடிப்படையே தெரியாதவங்கல இருந்து கொண்டு வராங்க. அதுக்கான அதுக்கான ஒரு அமைப்பை வந்து இவங்க அதுக்கான ஒரு பாடத்திட்டமா கொண்டு வந்தது வந்து பெரிய விஷயமா இருந்தது. பேசிக்ல இருந்து எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடிஞ்சுது, எல்லாராலையும் படிக்க முடிஞ்சுது.
ஒரு சிலர் வந்து கொஷின்ஸ் வந்து கேள்வி நேரம்ன்றப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப அவங்களுக்கு தெரிஞ்சதுல அதீதமாக எதாவது கேட்பாங்க. அப்போ எங்களுக்கு புரியாத இருக்கும். அப்போ எல்லா ஆசிரியர்களும் எப்படி உருவாக்கப்பட்டிருக்காங்கன்னா, யார் எங்கே போனாலும் ஏஎல்பியோட லோகா லோகோ will அம்பு மாதிரி அவங்கள வந்து இலக்கை நோக்கிய குறிக்கோள், எல்லாரும் இதை புரிஞ்சுக்கணும். ஸோ கிளாஸை அந்த எல்லாரும் புரிஞ்சுக்கிறத விட்டு பெருசாக வெளியே போயிட்டு ரெண்டு நபர்கள் நாலு நபர்களுக்கான கிளாஸ் இல்லை அப்படின்ட்டு அவங்கள அப்படியே கொண்டு வந்து அந்த குறிக்கோளில் உட்கார வைக்கிறாங்க. அதே மாதிரி திருப்பி திருப்பி குழந்தைக்கு சொல்கிற மாதிரி, அப்பா அமுதா மேடம் வந்து சொல்லவே வேண்டாம், ஒரு ஒரு குழந்தை தான், நாங்கள் எல்கேஜி போயிட்டு வந்துட்டோம். அவங்க ஆடிட்டு அந்த கை வந்து தலை ஒன்றுன்னா தலை, அதில் வந்து நம்மளோட பு புகழ் கீர்த்தி அப்படின்ட்டு நம்ம சொல்றது, ரெண்டுன்னா படிப்பு, வாய் கண் மூக்குன்ட்டு இது பண்ணுறப்ப நீ மறக்கவே மாட்ட, அவ்வளோதான், நீ மாட்டிட்ட, நீ மறக்க மாட்ட, நீ தூங்கினாலும் இது உனக்கு ஞாபகம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்தது. கிளாஸோட அமைப்பு வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. அதுக்கப்புறம் ஜாதகத்தில் வந்து ஒன்று ரெண்டு நம்ம பிரச்சனைகளை சாஃப்ட்வேர் சொல்லவே வேண்டாம். அது எப்படின்னா அவ்வளோ ஒரு இது எப்படிலாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு இதை டிசைன் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. இதோட டெக்னீஷியன்ஸு ஐயா அவர்களுக்கு, குருமார்களுக்கு எல்லாருக்கும் இதுக்காக ஒரு நன்றி சொல்லணும். என்னோட என்னோட திருமணம் தேதியை போட்டோன்னா ஒன்று ஏழுல இவர் இருக்காரு, அதனால இந்த திருமணம் இது நடைபெறுறது அப்படின்றத வந்து ஒரு நோட்ஸு அப்படியே அது வந்து சாஃப்ட்வேர்ல ரிசம்பிள் ஆகுது. நான் ஒரு பிரச்சனை, ஒரு ஒர்க்கு சம்மந்தப்பட்ட ஒரு மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர் எடுக்கிறப்ப ஒரு பிரச்சனை ஆகுது. நான் என்ன பண்ணுறேன், எனக்கு ஒன்று எட்டு சம்மந்தப்பட்டிருக்கிறது தெரியல, நான் ச வம்படிக்குனாலும் பிரச்சனைக்கு போகிறேன். ஆனால் இன்னைக்கு தெரிஞ்ச அதை வந்து சரி என்ன மாதிரி பேசி சுமூகம் பண்ணிக்கலாம்னு இருப்பேன். வேணும்ட்டே வம்பு கோர்ட்டில் வழக்கு வரைக்கும் நான் போடுறேன். கடைசியில் பார்த்தா ஜாதகரே வந்து தீராத கடன், தீராத பிரச்சனை, தீராத நோய், வம்பு வழக்கு தேடி போவாங்கன்னு இருக்கு. இதே அப்போ தெரிஞ்சிருந்தா நான் இதை பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு. அதனால எல்லாமே எல்லாமே கட்டங்க, எல்லாமே அது வந்து அந்த கட்டத்தை வந்து எவ்வளோ எளிமையாக நமக்கு புரிய வைக்க முடியும் பதினஞ்சு நாள்ல. அவங்க நாலு அஞ்சு வருஷம் படிச்சுட்டு இருக்கிறத இது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம்ன்றப்ப, உன்னதமான விஷயம்ன்றப்ப நினைக்க நினைக்க என்னோட பூரிப்பும் என்னோட ஆச்சரியத்தையும் நான் கண்ட்ரோலே பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து என்னோட கோச் திரு ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள், அவர் வந்து ஒரு அக்கு அக்கு பஞ்சர் அக்கு ப்ரெஷர் டாக்டரு. ஏ அவரு எங்களுக்கு அவர் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றதுலாம் இல்லை. ஆனால் வந்து எங்களை டெய்லி ஒரு ஜாதகம் போட சொல்லி அதில் வந்து திருத்தங்கள் சொல்லி கொடுத்து பொறுமையாக, நான்லாம் வந்து ஒரு கொஸ்டின் வந்து திடீர்னு நாலாவது கொஸ்டினுக்கு ஜம்ப் பண்ணுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு அதுலேருந்து வேற ஒரு கேள்வி கேள்விக்கு போவேன். அவர் இருங்கம்மா இருங்கம்மா பொறுமையா, எதுக்கு இங்கேருந்து இங்கே இது பண்ணுறீங்க, வரிசையாக வாங்க, இதை சொல்லுங்க, கேள்வி என்ன, அப்போ கேள்வி போய் பாருங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப அழகா பொறுமையா சொல்லி கொடுத்தாங்க. அவங்கள நாங்கள் செய்கிற தவறுகளை வந்து சரிப்படுத்தி கொண்டு வர்றது பெரிய விஷயம். அவர் அவருக்கு வந்து என்னோட தனிப்பட்ட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து எல்லா ஆசிரியர்களுக்கும் எல்லாருமே ஒரே ஃபார்ம் ஆஃப் குறிக்கோள்ல இருந்தாங்க. எல்லாரும் படிக்கிறாங்க, எல்லாரும் கற்றுக்கணும், எல்லாரும் தெளிவடையணும் அப்படின்றது. இதுல டைவர்ட் ஆகிறத கூட க அப்படியே கொண்டு வந்து ஒரு பாயிண்ட்ல நிறுத்தி இதை இப்படி கொண்டு போங்க. திடீர்னு பத்து நாள் இருபது நாள் கிளாஸுக்கு அப்புறம் ஒருத்தர் ஃப்ரம் the பேசிக் ஒரு கொஸ்டின் கேட்பாரு. கோவம் வரல அவங்களுக்கு. கோவம் மீன்ஸ் அதை வந்து அப்படி ஒரு அப்படியே ஒரு ஒரு நுணுக்கமா, ஒரு கோவம் மாதிரியும் இல்லாத கோவம் மாதிரி அது ஒரு நுணுக்கமா சொல்லி கொடுக்குறாங்க. எப்படி இவங்களால இவ்வளோ கோவப்படாத இருக்க முடியுது, நமக்கே கேட்குறவங்களுக்கே கோவம் இருக்கே அப்படின்றப்ப இது அவங்க அந்த மாதிரி எப்படி உருவாக்குனாங்கன்னு தெரியல. ஆச்சரியமா இருக்கு, ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இவ்வளோ விழிப்புணர்வா செயல்படுறதுக்கு ஏஎல்பிக்கு நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளோ இதுவை வந்து உருவாக்கிட்டு ரொம்ப அமைதியா pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் வந்து இது எல்லாருக்கும் போய் சேரணும், வீட்டுக்கு ஒரு நபருக்கு போய் சேரணுன்ற அவரோட குறிக்கோள் வெகு விரைவில் விரைவில் வந்து நிறைவடையணும். அது மூலமா நாங்க இந்த சமுதாயம் மாறுறது, நாங்க மாறுறது வந்து பெரிய விஷயமா இருக்கு. ஐயாவுக்கு வந்து இதோட கோடான கோடி புண்ணியங்கள், நன்றி.